உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். அற்புதமான இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் விவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கும்பராசியை இந்த பதிவில் எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இது நாள் வரை ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனியில் நடு சனி, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், நான் முயற்சி செய்யவே இல்லை என்ற நிலைமையில் இருந்தவர்கள் அனைவருமே இப்பொழுது இந்த பாடலில் வருகிறது வெறித்தனம் வெறித்தனம் என்ற அளவுக்கு இவர்கள் செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் ராசியில் சனி வக்கரம், ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு 4 வேலைகளையோ 5 வேலைகளையோ ஒன்றாக இழுத்து போட்டு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கும்பராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதத்தின் துவக்கமே இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இதன் காரணம், 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஜீவனத்தில் சந்திரன், அதாவது விருச்சிகத்தில் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்து 10ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. இதை சசிமங்கள யோகம், அதாவது சந்திரமங்கள யோகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு மங்கள யோகம். இங்கு 3ஆம் அதிபதியும், அதாவது முயற்சி ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஒன்றாக சுகஸ்தானத்தில் வருகிறார். 10ஆம் வீட்டுக்கு குருவின் பார்வை. 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தோல்விகளையும் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய வீட்டில் இது நாள் வரை கேது பகவான் இருந்தார். இப்பொழுது இவர்களுக்கு இந்த 8ஆம் வீட்டுக்கு குரு பார்வை என்பது இதன் தீய பலன்களை முற்றிலும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அமைப்பு. இங்கு சுகஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானாதிபதி வருவதனால் இவர்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற விஷயங்களில் இவர்கள் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். நிறைய ப்ராப்ளம்ஸ், அதாவது நிறைய தோல்விகள், கடன், அவமானம் இது நாள் வரை சந்தித்த இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் புதன் சுக்கிரன் கூட்டணி. பிறகு மாதம் தொடங்கி, அதாவது ஜூலை மாதம் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு குரு வருகிறார். பிறகு ஜூலை மாதம் 31ஆம் தேதி சிம்மத்துக்கு சுக்கிரன் வருகிறார். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது கும்பத்துக்கு சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ராசியை பார்க்கிறார். ராசியில் இருந்தால் என்ன பலமோ அதில் கிட்டத்தட்ட ஒரு 80% பலம் அனுகூலம் என்பது ராசியை பார்க்கும் பொழுதும் கிடைக்கும். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களை எதிர்பாராத ஒரு வேகத்தை, ஒரு ஆற்றலை, ஒரு இயக்கத்தை இவர்களுக்கு கொடுத்து இவர்களை மிகவும் உற்சாகப்படுத்தி இவர்கள் பேசக்கூடிய இடங்களில் பிரமாதமாக புத்திசாலித்தனத்தையும் பலரை தங்கள் பக்கம் இழுத்து பலரது கவனத்தை இவர்கள் பக்கம் இழுத்து ஒரு சபையில் ஒரு பொதுத்தளத்தில் ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி பலரது பாராட்டுக்களை பெற்று இதனால் பதவி உயர்வு, உத்தியோகத்தில் மேன்மை போன்று இவர்களே தங்களை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது நெக்ஸ்ட் லெவல் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த ஒரு கட்டத்துக்கு தங்களை எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆறாம் இடம் நான் ஏற்கனவே சொன்னது போல் 3, 6, 11 அசுப கிரகங்கள் அமர்ந்தால் மேன்மையான பலன்களை கொடுக்கும். இங்கு கேந்திராதிபதி சூரியன் ஆறாம் வீட்டுக்கு அமர்வதனால் இவர்களது உத்தியோகம், வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, அரசாங்கம், அரசாங்க வேலை எதிர்பார்ப்பு, அரசாங்கத்தின் ஒப்பந்தத்தில் இவர்கள் பணி செய்வது போன்ற விஷயங்களில் இவர்கள் மேன்மை பெற முடியும். மேலும் பிதுர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தந்தை வகையரா அவரவர் வயதை அனுசரித்து அனுகூலமான விஷயங்களை இவர்கள் எதிர்பார்க்க முடியும். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் பலம் பெறுகிறது. குருமங்கள யோகம் 10ஆம் வீட்டை பார்க்கிறது. இதனால் மங்களம் என்று சொல்லக்கூடிய சுபமான விஷயங்கள் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம், அதாவது தொழிலில் ஏற்படும். இதை நாம் விரிவாக சொன்னால் புதிதாக கிளைகள் போடுவது, வேறு மாநிலங்கள் மாவட்டங்களுக்கு சென்று வியாபாரத்தை தொடங்குவது, வெளிநாடுகளுக்கு சென்று கிளைகள் போடுவது, பல புதிய நபர்களை பணியில் அமர்த்தி அதன் மூலம் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இங்கு லாபாதிபதி ஜீவனத்தை பார்ப்பதும் லாபாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியுடன் கூட்டணியாக இவர்களது சுகம், கம்ஃபர்ட், வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் அபிவிருத்தி, அது புதிதாக கட்ட வேண்டியதாக இருந்தாலும், கட்டின வீடாக இருந்தாலும், புதிதாக அலுவலகம் கட்ட வேண்டியதாக இருந்தாலும், ஒரு கட்டிய இடத்திற்கு வாடகைக்கு ஆள் வரவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு அனுகூலமான விஷயங்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இவர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணியும் பிறகு செவ்வாய் குருவின் கூட்டணியும் பிரமாதமாக வேலை செய்யும். எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது. எங்கே கவனமாக இருக்க வேண்டும் அதை மட்டும் நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு என்ற கிரகம் இருக்கிறது. இதனால் இவர்கள் தங்களது வாக்கை தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் இவர்கள் தங்களை மீறி கொடுக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளே இவர்களுக்கு ஒரு நெகட்டிவாக, இவர்களுக்கு எதிர்மறையாக வந்துவிடும். குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் அல்லது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் அல்லது வெளிநபர்களாக இருந்தாலும், ஐயோ அந்த ஒரு நேரத்தில் நம்ம அப்படி பேசிட்டோமே, அதற்கு ரெமடி, சொல்யூஷன், பரிகாரம் எல்லாம் மௌனமாக இருப்பது அல்லது பேச வேண்டிய வார்த்தையை அந்த நேரம் பேசாமல் ஒரு 10 நிமிடம் கழித்து பவ்யமாக பேசினால் அந்த விஷயம் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இவர்களுக்கு அனுகூலமாக வரலனாலும் இவர்களுக்கு மைனஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை என்றாலே நமக்கு அது ப்ளஸ்ஸு தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருநாகேஸ்வரம் அல்லது காளகஸ்தி சென்று, குறிப்பாக வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு ராகு பரிகார அபிஷேகம் செய்து கொள்வது மேலும் புத்திசாலித்தனம். இவ்வளவு கிரகங்கள், அதாவது இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் கும்பராசிக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான சாநித்தியங்கள் என்ன என்பதையும் இப்பொழுது காண்போம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் 4ஆம் தேதி அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.